அவன் தம்பி தம்பி உட்காருப்பா, உட்காரு. சரி இருந்தா உட்காரு. அப்படியே கட்டை கையில் எடுத்து சரி உட்காரு.
நீங்கள் படிக்கிறீங்களா தம்பி? படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க? லெவன்த்தா?
நம்ம முருகேசன் அவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்திருக்காரு.
தவுள் படிக்கிறாரு, படிக்கிறாரு.
அட உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மருதுபாண்டி.
மருதுபாண்டி. மருதுபாண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தவுள் கட்டை வந்து சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ இதை வந்து உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த உரிமையை வந்து பாலிஷ் பண்ணணுமா, பாலிஷ் மட்டும் போட்டு கொடுக்கணும். முருகேசன் திண்டுக்கல்.
நாகராஜன்.
என்ன ஒரு திண்டுக்கல்ல?
திண்டுக்கல்.
சரி, இதை பாருங்க, நாகராஜ் ஒரு கட்டை பாருங்க. இந்த கட்டை உடச்சிக்கிச்சு.
பழைய பொருள் ஒரு கிளாஸ்.
இது ரெடி பண்ணணும். உள் ஃபினிஷிங்கு மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு கொடுக்கணும் அவர்கிட்ட. நாகராஜ் அவர்கள்.
அறிவரசன்,
திண்டுக்கல் மாவட்டங்களா?
எம் வாடிப்பட்டி. ம்.